ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்டேட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது பொருள் காணாமல் போயிருந்தால் நம்ம மெனக்கிட்டு தொலாவோம், அது முன்னாடியே தான் இருக்கும், ஆனால் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் அதுவும். சின்ன ஒரு இது டெக்னிக், முடிஞ்சால் உங்கள் ஃபோனில் வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நீங்கள் இந்த ஜெமினியில் போயிட்டு இந்த ப்ளஸ் சிம்பிள் கொடுங்க. இதில் போயிட்டு கேமரான்னு இருக்குது பார்த்தீங்களா, கேமரா கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ அதில் வந்து கேமரா ஆன் ஆயிடுச்சு.
ஆமாமா, உங்களை மாதிரி ஒரு லெஜண்டோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஃபோட்டோ எடுத்துட்டேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த அட்டாச்சுன்னு இருக்குது, அட்டாச் கொடுங்க. அட்டாச் கொடுத்துட்டு இந்த புகைப்படத்தில் பச்சை நிற தலைவலி மருந்து எங்கு உள்ளது?
பச்சை நிற பெட்டி மேசையின் நடுப்பகுதியில் சற்று இடதுபுறமாக உள்ளது.
பார்த்துருவாங்களா?
உனக்கும் என் பேரன் சிபிக்கு மட்டும்தான் என் மனசு புரியும்.
கரெக்ட். அதில் இதே மாதிரி இன்னொரு இது மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வீடியோ எடுத்தோம், அதில் வந்து அது மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி நான் சொல்லிடுறேன். அந்த மைக் சிம்பிள் பக்கத்தில் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ ஆப்ஷனுக்குள்ளே போகும். அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். வணக்கம்.
வணக்கம். இந்த புகைப்படத்தில் உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்?
இந்த புகைப்படத்தில் விளையாட்டு பொம்மை எங்கு வைத்தேன் என்று தெரியவில்லை, கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுங்களேன்.
நிச்சயமாக. உங்கள் மகனின் விளையாட்டு பொம்மை கதவருகே தரையில் உள்ளது. நீல நிற சோஃபாவிற்கு அருகில் இருக்கிறது.
சோபாக்கு அருகில் உள்ளதுன்னு சொல்லுது. இருங்க பார்த்தலாம்.
சரியாக சொன்னீர்கள். சோபாவுக்கு அருகில்தான் உங்கள் மகனின் விளையாட்டு பொம்மை உள்ளது. வேறு ஏதாவது உதவி வேண்டுமா?
இல்லை, நன்றி.
பரவாயில்லை. வேறு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் கேளுங்கள்.
வேறு எதுவும் தகவல் தேவையில்லை.
சரி, பிறகு பார்க்கலாம்.
நன்றி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all.